நேற்று பிறந்த குழந்தை இது கிட்டத்தட்ட மூணு மூணு வருஷம் குழந்த இந்த குழந்தை பார்த்து ஐம்பத்தி ரெண்டு வருஷம் பெரிய அளவுக்கு பெற்ற அனுபவசாலி பெரிய அளவுக்கு வந்து இருக்கின்ற ஒரு ஆலமரம் போல இருக்கின்ற இயக்கத்தை அழிக்காம ஒழிக்காமடும் இன்னைக்கு விரக்தி ஒரு மாபெரும் வந்து இயக்கம் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம் அந்த இயக்கத்தை போய் ஒழிக்கிறது வேலைன்னா கருணாநிதி அவங்க அப்பாவாலேயே முடியல கருணாநிதி முப்பாட்டனாலும் முடியல உங்க அப்பாவாலையும் முடியாது அண்ணாமலை அப்பாவாலையும் முடியாது அப்பாவாலையை முப்பாட்டனால முடியாது திதி அண்ணா அண்ணாதுராட முன்னேற்ற கழகத்தை வந்து தொட்டு பார்த்தால் அவன் கெட்டு போனவனாக தான் நிச்சயமா இருப்பான் இந்த வாய்ஜாலம் இந்த உதாறு இந்த சவால் விடுறது இதெல்லாம் பேச்சோட தான் உங்களுக்கு அடங்கும் எந்த காலத்திலும் சரி ஆட்சின்றது உங்களுக்கு வந்து ஒரு பகல் கனவு தான் ஒரு காணல் நீர் தான் ஓட்ட பக்கமே வர முடியாது அதோட ஒரு எம்எல்ஏ சீட்டு கூட உங்களால ஜெயிக்க முடியாது அப்படி இருக்கிற நிலையில இன்றைக்கு நீங்கள் வந்து அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழித்து நினைத்தால் நிச்சயமாக வந்து உங்க அப்பா இல்ல உங்க அப்பா அப்பா யாவும் வந்தாலும் சரி நான் வேற வழி இல்லாம சொல்றேன் யார் வந்தாலும் சரி எந்த கோபம் வந்தாலும் சரி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்க முடியாது ஆமாங்க ஐயா ஆமாங்கய்யா ஒத்துக்கிறங்க ஐயா மூன்று தான் இருக்கு அவர் சொன்னது வந்து அண்ணன் தான் சொல்லியிருக்காரு இந்த கப்ப இல்ல ஒரு நூறு மீட்டர் ரேஸ்ல அண்ணன் ஜெயக்குமார் என்ன சொல்லுவாருன்னா எனக்கு எழுபத்தி வயசு ஆயிடுச்சு அம்பது வயசு அனுபவம் இருக்கு ஒலிம்பிக்ஸ்ல சொல்லுவாரா நூறு மீட்டர் ரேஸ்ல யாரு ஓடணுமோ அவங்க தானே நூறு மீட்டர் ஓடணும் மூன்றாண்டு அனுபவம் இருக்கிறவங்க நூறு மீட்டர் ரேஸ்ல ஓடணும் ஜெயக்குமார் என்ன வாதம் எப்படி இருக்குன்னா அரசியல்ல வயசு ஆயிடுச்சுக்காக ஒலிம்பிக்ஸ் அனுப்ப முடியுமா இன்னைக்கு தமிழகத்துல இளைஞர்களுடைய குரல் நாற்பது சதவீதம் நாற்பது சதவீதம் வாக்காளர்கள் என்னுடைய வயசுல கீழே இருக்கிறாங்க அவங்க வயசுல இருபது சதவீதம் வாக்காளர்கள் கூட இல்ல சிந்தனை மாறிடுச்சு இளைஞன் அரசியலை வேற மாதிரி பாக்குறான் அரசியல் வேற மாதிரி இருக்கணும்னு இன்னைக்கு அனுபவம் தான் அரசியல் பெருசுன்னு அனுபவத்தை கொண்டு போனாங்கன்னா இந்தியால முப்பத்தி ஏழு வயசு இருக்கக்கூடிய நிதி தாமத் ஒரு பில்லியனரா இருக்கார் த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் பில்லியன் டாலர்ஸ் அவரோட அனுபவம் குறைவுப்பா எப்படி நீ மூன்று புள்ளி ஆறு பில்லியன் டாலர் வாங்கின அந்த சொத்தை கொண்டு இன்னொருத்தருக்கு சொல்ல முடியுமா இந்த வாதத்தை நான் மறுக்கிறேன் சொன்ன தருக்குல நியாயம் இருக்குல்ல அவருக்கு மூன்று ஆண்டு இருக்கு எங்களுக்கு முப்பது ஆண்டு இருக்கு அப்படி மூன்று முன்னாடி பத்தாண்டு நான் காவல்துறையில இருந்து அதையும் பார்க்க மறுக்கிறீங்க பத்தாண்டு காவல்துறையில எத்தனை அரசியல்வாதிகள் குப்பை கொட்டியிருப்பேன் எத்தனை பேர் அரசியல்வாதியை டீப்பா பார்த்திருப்பேன் அதையே மறுக்கறீங்க அதற்கு முன்பு இன்ஜினியரிங் நான்கு ஆண்டு படிச்சிருக்கேன் அதுவும் மக்களோட இருந்து தான் அதையே மறுக்கறீங்க லக்னோல இரண்டு ஆண்டுகள் எம்பிஏ படிச்சிருக்கேன் அதையும் வேண்டாங்கிறீங்க பத்தாண்டுகள் கிராமத்துல மம்மட்டி புடிச்சு தண்ணி பாய்ச்சிருக்கேன் பால் கறந்துருக்கேன் சாணி எடுத்திருக்கேன் விடிய விடிய அப்பாவோட தோட்டத்தில் போய் தண்ணி கட்டியிருக்கேன் அதையே மறுக்கிறீங்க அதுவும் அனுபவம் தானே பத்து பதினைந்து ஆண்டுகள் விவசாயியாக இருந்திருக்கின்றேன் மாணவனாக இருந்திருக்கின்றேன் காவல்துறை அதிகாரியாக இருந்திருக்கின்றேன் இவ்வளவு செஞ்சிருக்கு இதெல்லாம் அனுபவம் இல்லை அரசியல் கிளை தலைவர ஒரு வெள்ளை வெட்டியை கட்டிக்கிட்டு வெள்ள சட்டையை போட்டுக்கிட்டு கும்புடு போட்டுக்கிட்டு அப்படியே எலெக்ஷனுக்கு பணம் கொடுத்தா தான் அரசியல்வாதியா அது அவருடைய பாணியில் அரசியல்வாதியாக இருந்த அனுபவம் என்றால் இது இல்லைன்னு நான் சொல்றேன் ஆனால் அவர் ஓட்டப்பந்தயத்துக்கு போவாரா அதுக்கு மோடி ஐயா ஃபோன் பண்ணி தலைவர் எழுபது வயசு ஆயிடுச்சு பொதுச்செயலாளர் அவருக்கு வந்து அரசியல் அனுபவம் தமிழ்நாட்டில் அதிகனால நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்துக்கு சொல்ல முடியுமா அனுபவம் எங்க தேவையோ அனுபவம் இருக்கலாம் இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களை பாருங்க மேலி அர்ஜென்டினா வயசா இதுக்கு முன்னாடி இருந்தாங்க வயசா உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தலைவர்கள் பாருங்க இடலில பாருங்க வைசண்ண பிலோ தேர்ட்டி வட அமெரிக்கால அதிபர்களாக இருக்கிறார் பங்களாதேஷ் இருக்கக்கூடிய இண்ட்ரியம் அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கக்கூடிய இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு வயசு பசங்க மாணவர்கள் மூன்று மூன்று அமைச்சரவை பொறுப்பை நிர்வாகிக்கிறாங்க அதனால இன்னும் அவங்க அந்த காலத்துல உட்கார்ந்து இருக்கிற மாதிரி எழுபது வயசு அறுபது வயசுனா இந்தியா மாறிடுச்சு அவர்களுக்கு புரிவதற்கு நேரம் ஆகும் வரும்பொழுது அவர்கள் புரிந்து கொள்வார்கள்